அனைவருக்கும் வணக்கம். Section four one E Tamil Nadu prohibition act nineteen thirty seven படி சீமானை கைது செய்து மூன்று மாத காலம் சிறையில் அடைக்க நடவடிக்கை. இதற்கு பின்னாடி ஒரு நபர் இல்ல, ஒரு பெரும் கூட்டமே வேலை செஞ்சிருக்கு. அவர்கள் யார் யாரு, அவர்களோட நோக்கம் என்ன அப்படிங்கிறத விலாவரியா இந்த பதிவுல பார்ப்போம். சீமான் அவர்கள் தடையை மீறி பனைமரம் ஏறி கல் இறக்கி பலருக்கும் விநியோகம் செய்திருக்கிறார். இதை ஒரு காரணமா வச்சு சீமான் அவர்களை எப்படியாவது கைது செய்யணும்னு சொல்லி கங்கணம் கட்டிட்டு ஒரு கூட்டமே தெரியுது. அதுல முதல்ல புதிய தமிழகம் கட்சியினுடைய தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி, விசிகவினுடைய எம்பி ரவிக்குமார், விசிகவினுடைய துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு, திமுகவினுடைய எம்பி கனிமொழி, இவங்க ஒவ்வொருத்தருமே சீமானுக்கு எதிராக கருத்துக்களை பதிவு பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த ஒவ்வொரு கருத்துக்களின் பின்னாடியும் மிக ஆழமான அரசியல் இருக்கு. ரொம்ப உற்று நோக்க வேண்டிய சில விஷயங்கள் இருக்கு. அதை பத்தி தான் நம்ம விரிவா பேச போறோம். முதல்ல விசிகவினுடைய எம்பி ரவிக்குமார் அவர்கள் சீமானை எந்த சட்டத்தின் கீழ் கைது செய்ய வேண்டும் அப்படிங்கிறத காவல்துறைக்கு ஒரு கடிதமாகவே அனுப்பியிருக்காரு. நமக்கு என்ன கேள்வினா, உங்களுடைய விசிகவின் தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களினுடைய இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு பிறந்த நாளைக்கு ஒரு லட்சம் பணக்கன்று நட்டீங்களாமே, எதுக்கு நட்டீங்க? பனை மரத்தை காப்பதற்கு, பனை விவசாயம் பெருகுவதற்கு. நமக்கு பனை என்ன கொடுக்குது? கல்லு கொடுக்குது. அந்த கல்லை இறக்குனதுக்கு இந்த சட்டப்படி கைதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அதையெல்லாம் தாண்டி பனையிலிருந்து கல் இறக்கணும்னு கேட்கறது யாரு? குடிகாரர்களா? தினமும் வந்து டாஸ்மாக்ல போய் வரிசையில் நிற்கக்கூடிய குடிகாரர்கள் கேட்கறாங்களா? பாமர மக்கள், பனை விவசாயிகள், பனை ஏரிகள் கேட்கறாங்க. இது போதாதுன்னு சொல்லி பனை மரங்களை பாதுகாக்கணும்னு சொல்லி திருமாவே பேசியிருக்காரு கடந்த காலங்கள்ல. அந்த வீடியோவையும் பாருங்க.
பாதுகாப்பான முறையில் அவற்றை விதைக்க வேண்டும் என்று மீண்டும் ஒருமுறை வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன். பனைமரம் வளர்ப்போம், தமிழர் பாரம்பரியம் காப்போம். நன்றி, வணக்கம்.
அப்புறம் இன்னொருத்தர் சந்துல சிந்து பாடக்கூடிய வன்னியரசு அவர்கள், விசிகவினுடைய துணை பொதுச் செயலாளர்னு அவருக்கு என்னதான் ஒரு பதவி கொடுத்திருந்தாலும் அவரு தன்னை வந்து ஒரு சீமான் எதிர்ப்பாளராக தான் இப்ப வரைக்கும் காட்டிட்டு இருக்காரு. சமீபத்துல திருச்சியில வந்து பேரணி நடந்துச்சுங்க, விசிகவினுடைய மிகப்பெரிய அளவுல மாநாடு மாதிரி பண்ணாங்க இல்லையா, அதுல அவரை காணோம். மேடையில நான் பாக்குறேன், எங்கடா வன்னியரசை காணோமேன்னு பார்த்தா அன்னைக்கு காணோம். அடுத்த நாள் சீமான் அவர்கள் பனைமரம் ஏறாருன்னு சொன்ன உடனே பொந்துல இருந்து வெளியே வந்துட்டாரு வன்னியரசு அவர்கள். எப்படியா சீமானுக்கு எதிராக ஒண்ணு கருத்து சொல்லணுமே அப்படின்றதுக்காக இப்போ வந்து உருட்ட ஆரம்பிச்சிருக்காரு. ஏன் ஒரு சாதியினர் மட்டும் பனைமரம் ஏற வேண்டும், ஏன் மற்றவர்கள் ஏறக்கூடாதா? அந்த குறிப்பிட்ட சாதியினருக்கு பனைமரம் ஏறுவதை ஏன் தொழிலாக மாற்றுகிறீர்கள்? அதிலிருந்து அவர்களை வெளியே கொண்டு வாருங்கள். இதை காமராஜரே மன்னிக்க மாட்டார். எப்படி நம்ம வன்னியரசோட டெக்னிக், எப்படியாவது சீமானை வந்து ஒரு சாதிக்குள்ள சுருக்கிடணும், ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்குள்ள சீமானை அடக்கிடணும் அப்படிங்கிற ஒட்டுமொத்த முயற்சி தான் இந்த வன்னியரசு அவர்களுடைய இந்த ஸ்டேட்மெண்ட். நீங்க இப்படிலாம் சொல்லுவீங்கன்னு தெரியும் ராஜா, அதனாலதான் அவர் என்ன டிஷர்ட் போட்டு வந்திருக்காருன்னு பாருங்க. அதை கவனிச்சிங்களான்னு தெரியல. எல்லாருமே சீமான் பனைமரம் ஏறுறதை பார்த்துருப்பீங்க. அந்த பனைமரம் ஏறும்போது அவர் போட்ட டிஷர்ட்டை வந்து கவனிங்க. சாதிகள் இல்லையடி பாப்பா, யாருக்கு இந்த வன்னியரசு மாதிரி ஆளுங்க சொல்லுவாங்கன்றதுக்காக தான். பனைமரம் ஏறுவதால் சீமான் அவர்கள் அந்த குறிப்பிட்ட சமூகம் நாடார் சமூகத்தினுடைய வாக்குகளை குறிவைத்து செய்கிறார் அப்படின்னா எதுக்குங்க சாதிகள் இல்லடி பாப்பாங்கிற அந்த வாசகத்தோட பனைமரம் ஏறணும்? அது எதுக்கு போட்டிருக்காரு அப்படின்னா, அந்த சாதிக்காக நான் செய்யல, தமிழ் சமூகத்துக்காக நான் செய்யறேன், தமிழர்களுக்காக செய்யறேன், பனை மரத்தை பாதுகாக்க செய்யறேன் அப்படின்னு பறைசாற்றுவதற்காகத்தான் அந்த டி ஷர்ட்டு. வன்னியரசு அதை கவனிக்கல போல, அதனாலதான் இப்படி அவசரப்பட்டு பொங்கிட்டார். சரி, இவங்கெல்லாம் ஒரு பக்கம் இருக்காங்கன்னா, டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் சீமான் அவர்கள் பனைமரம் ஏறி கல் இறக்குவேன்னு அறிவிப்பு கொடுக்கல, அதுக்குள்ள அவர்கிட்ட இருந்து ஒரு கட்டுரை வருது, சீமான் அவர்கள் பனை ஏறி கல் இறக்க கூடாது, கல்லுக்கு வந்து தடை இருக்கு, மதுபானத்தை சேர்த்து தடை பண்ணுங்க. மதுபானத்தை தடை பண்ணுங்கன்னு அவர் சொல்லல, முதல்ல கல்லையும் தடை பண்ணுங்க, மதுபானத்தை தடை பண்ணுங்க. ஏங்க இத்தனை நாள் என்னங்க பண்ணிட்டு இருந்தீங்க? சீமான் அவர்கள் பனை ஏறி கல் இறக்க போறாருன்னு சொன்ன உடனே டாஸ்மாக் எதிராக கொந்தளிச்சிருக்காரு. டாஸ்மாக் மூடணும் அப்படிங்கிறது உங்களுடைய பிரதான நோக்கமா இவ்வளவு தீவிரமா நீங்க செய்யல. உண்மையை சொல்ல போனா சமீபத்துல ஒரு அறிக்கை ஒன்று விட்டுருக்காரு பாருங்க, சீமான் அவர்களை இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கைது செய்யாவிட்டால் தமிழகம் முழுவதும் போராட்டம் வெடிக்கும். சீமான் அவர்கள் எப்படி அருவாளை எடுத்துக்கொண்டு அதில் வந்து மிரட்டல் விடுக்கலாம், காவல் நிலையத்தையே தகர்ப்பேன் என்று கூறலாமா அப்படின்னு பொங்கோ பொங்குன்னு பொங்கியிருக்காரு. நமக்கு என்ன கேள்வி வருது அப்படின்னா, டாஸ்மாக்கை நீங்கள் இன்னும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஒட்டுமொத்தமாக மூடவில்லை என்றால் தமிழ்நாடு முழுக்க புதிய தமிழகம் கட்சி போராட்டம் செய்யும், போராட்டம் வெடிக்கும் அப்படின்னு நீங்க போட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு நாங்களும் சேர்த்து ஃபயர் விட்டுருப்போம். தமிழக மக்கள் ஒட்டுமொத்த பேரை கொண்டாடி இருப்பாங்க, தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்த பெண்களும் உங்களுக்கு வாக்களிச்சிருப்பாங்க. அதை பண்ணலையே ஏன்? அப்படிலாம் போய் போராடினா ஆளுங்கட்சி திமுக உங்களை அடிச்சு உள்ள தள்ளிடுவாங்க இல்லையா? இப்போ இதே சீமான் கிட்ட நீங்க என்ன வேணாலும் பேசிக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணப்பாடு தானே இதுல இருக்கு. பனை மரத்துல இருந்து கல் இறக்குனதுக்காக தமிழ்நாடு ஃபுல்லா போராட போறேன்றாருங்க. அப்ப தமிழ்நாடு முழுக்க இருக்கிற டாஸ்மாக பத்தி நீங்க எங்கேயுமே இந்த அளவுக்கு பொங்குனதா தெரியலையே. தமிழகம் முழுக்க போராட்டம் அடிக்கும்னு ஒரு அறிக்கை விடுங்க, டாஸ்மாக ஒரே நாள்ல மூடுங்கன்னு சொல்லுங்க. அந்த அதிகாரம் முதலமைச்சருக்கு இருக்குல்ல. அதிகாரத்தை நோக்கி, ஆளும் வர்க்கத்தை நோக்கி தான் நீங்க கேள்வி கேட்கணும். விவசாயிகளினுடைய பக்கம் நின்று உன்னோட கோரிக்கையை நானே நிறைவேற்றி தரேன்னு சொல்லி அவர்களுக்காக பணையேறின ஒரு தலைவனை பார்த்து கேள்வி கேட்கிறது எப்படி சரியா இருக்கும்? இது எளிய மக்களுக்கு எதிரான அரசியல் கிடையாதா? அந்த பனை ஏறினார்ல, ஏறி முடிச்சுட்டு கீழே இறங்கின உடனே அந்த பனை தொழிலாளியினுடைய வார்த்தையை நீங்க கேட்டீங்களா? அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்களா? எந்த ஒரு இடத்துலயாவது இந்த மாதிரி ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவர் பனை ஏறி பனை தொழிலாளிக்கு கல் ஊத்தி கொடுப்பாரா? இங்க நடக்குது பாருங்கன்னு அப்படியே பூரிப்பா அப்படியே மெய் சிலிர்க்க சொன்னாரு. அதுதாங்க எளிய மக்களினுடைய அரசியல். அவர்களினுடைய பிரதிநிதியாக அவர்களுடைய கோரிக்கை நிறைவேற்றுறாரு. அந்த கோரிக்கை தவறுன்னு சொல்லி விவாதிக்க தயாரா? எங்க கிட்ட ஒரு ஆள் இருக்காரு, கல் நல்லசாமி, அவரை நான் கூட்டு வரேன், நீங்க பேச ரெடியா இருக்கீங்களா? மனுஷன் பத்து பதினஞ்சு வருஷமா போராடிட்டு இருக்காருங்க. கல் இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி அது உணவுப் பொருள் தான். தமிழ்நாடு ஏன் தடை பண்ணிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, கல்லுல கலப்படம் பண்றாங்களாம். கலப்படம் பண்றதுனால அது வந்து ஆரோக்கியத்தை கெடுதல் ஆயிருது, அதனால தடை. எங்க நீங்க கலப்படம் பண்றவனுக்கு தடை விதிப்பீங்களா, இல்ல இந்த கல்லுக்கே தடை விதிப்பீங்களா? என்ன ஒரு முட்டாள்தனமா இருக்குன்னு சொல்லி திமுக பார்த்து கேட்க வேண்டிய கிருஷ்ணசாமி அவர்கள் கல்லே வேணாம் அப்படின்னு சொல்லி தடை விதிக்கிறாரு. டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களுக்கு பதில் சொல்வதற்கு கைத்தேர்ந்த நபர் நம்ம ஐயா கல் நல்லசாமி அவர்கள்.
கள் ஒரு தடை செய்யப்பட வேண்டிய போதைப் பொருளோ மதுவோ அல்ல, அது உணவு.
கள் இறக்குவதும் பருகுவதும் அரசியலமைப்பு சட்டம் மக்களுக்கு கொடுத்திருக்கும் உணவு தேடும் உரிமை.
சரி, இப்ப இந்த விஷயம்லாம் கிருஷ்ணசாமி அவர்களுக்கு, டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா? அதெல்லாம் தெரியும். அப்புறம் ஏன்பா இப்படி சொல்றாருன்னு பாக்குறீங்களா? சீமான் அவர்கள் மீது கிருஷ்ணசாமி அவர்களுக்கு தனிப்பட்ட வன்மம் அப்படிங்கிற குற்றச்சாட்டை நான் வைக்கிறேன். அதுக்கான ஆதாரத்தை நான் காட்டுறேன் பாருங்க. கிருஷ்ணசாமி அவர்கள் இப்போது வேணா எந்த கட்சி கூட கூட்டணி வைக்காம ஒரு ஓரமா இருக்கலாம். ஆனா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அதிமுகவினுடைய கூட்டணியில் இருந்து தூத்துக்குடி ஒட்டப்பிடாரம் தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர். ரெண்டாயிரத்தி பதினொன்னுலயே அவர் எம்எல்ஏ. அப்படி இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு எம்எல்ஏவாக இருந்த கிருஷ்ணசாமி அவர்களுடைய அந்த ஒட்டப்பிடாரம் தொகுதியில் இன்றைக்கு அவருடைய வாக்குகள் மூன்று விழுக்காட்டுக்கும் கீழே, ஒரு விழுக்காடு தான் இருக்கும்னு சொல்றாங்க. ஆனால் அதே ஒட்டப்பிடாரம் தொகுதியில் நாம் தமிழர் கட்சி வாங்கிய வாக்குகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் பன்னெண்டு விழுக்காடு வாக்குகள் அவரோட தொகுதியில வாங்கியிருக்காங்க. அப்ப அவருக்கு அந்த கோபம் இருக்குமா இருக்காதா? கொந்தளிப்பு இருக்குமா இருக்காதா? அந்த வன்மம் இருக்குமா இருக்காதா? அது மட்டும் இல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் அந்த ஒட்டப்பிடாரம் தொகுதிக்கு உட்பட்ட சட்டமன்ற தொகுதியில் மட்டும் நாம் தமிழர் கட்சி வாங்கிய வாக்குகள் பதினாறு விழுக்காடு தொடுது. பதினாறு விழுக்காடு வாக்குகள் நாம் தமிழர் பக்கம் இருக்கு. நம்மளோட தொகுதியில நாளைக்கு நம்ம போட்டி போடணும்னா நாம் தமிழரை எதிர்த்து ஒரு அரசியல் பண்ணி ஆகணுங்கிற கட்டாயத்துக்கு அவர் தள்ளப்பட்டிருக்காரு. அதனால இப்படி கூவிட்டு இருக்காரு. அப்படிதான் நான் பாக்குறேன். மாறாக மக்கள் மது போதையில் ஆளாகிவிடக் கூடாது, அதனாலதான் அப்படி கொந்தளிக்கிறேன் அப்படின்னா நீங்க இருபத்தி நாலு மணி நேரம் சீமானுக்கு கெடு கொடுத்துருக்கீங்கல்ல, அதே இருபத்தி நாலு மணி நேரத்தை நீங்க திமுக கொடுங்க, திமுக அரசை பார்த்து கேளுங்க. இருபத்தி நாலு மணி நேரத்துல நீங்க டாஸ்மாக மூடல, மது ஒழிப்பு அமல் படுத்தல அப்படின்னா போராட்டம் வெடிக்கும் தமிழ்நாடு முழுவதும் அறிவிப்பு பண்ணுங்க, அப்போ ஒத்துக்கிறோம் நீங்க உண்மையான போராளின்னு சொல்லி. இப்பதான் நம்ம ஒரு முக்கியமான நபரை பத்தி பேச போறோம். திமுகவினுடைய எம்பி கனிமொழி அவர்கள். இவங்க நேரடியா இந்த பனைமரம் ஏறி கல் இறக்குவதை பத்தி வாயை துறக்கல. ஏன் ஏன்னு உங்களுக்கே தெரியும். அக்கா வந்து நம்ம தூத்துக்குடியில தான் போய் நிக்கணும் திருப்பி நாடாளுமன்ற தேர்தலுக்கு. அப்ப இந்த மாதிரிலாம் பேசிட்டு அங்க போனா என்ன நடக்கும் அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். அதனால அங்க கப்சிப்புன்னு இருந்துட்டாங்க. எந்த விஷயத்துல சீமான் பக்கம் வந்தாங்க அப்படின்னா, திருச்செந்தூர் முருகன் கோவிலில் தமிழில் குடமுழுக்கு நடத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சி திருச்செந்தூர்ல போராடினாங்க. நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, தமிழ்நாடு, தமிழ் கடவுள் முருகன் இந்த மாதிரி ஒரு மாநிலத்துல இருந்துட்டு தமிழில் குடமுழுக்கு நடத்த வேண்டும்னு போராடுறதே முதல்ல வந்து அவசியமற்றது. அது தமிழ் தான் இருந்திருக்கணும், அது இல்லை. ஆனாலும் அது ஒரு கட்சி போராடுது. அப்பெல்லாம் நீங்க போராடக்கூடாது, இந்து சமய அறநிலைத்துறையும் அரசும் பாத்துக்கிறோம், சீமான் போராடக்கூடாது அப்படின்னு கனிமொழி அக்கா சொல்றாங்க. இதெல்லாம் நியாயமாங்க? இது கூட பரவாயில்ல. இன்னொன்னு கேட்டாங்க, தமிழ்நாட்டுல தமிழர்களுக்கான அடிப்படை உரிமையே போராடித்தான் நாங்க பெற வேண்டியதா இருக்கு, இதெல்லாம் எப்படிங்க அப்படின்னு ஒரு பத்திரிகையாளர் கேட்கிறாரு. பளிச்சுன்னு கேட்டாரு. ரொம்ப அருமையான கேள்வி. அதுக்கு அவங்க என்ன சொல்லியிருக்கணும்? இல்லைங்க, எங்களோட அண்ணனோட ஆட்சியில இப்படிதான் இருக்கும், தமிழர்களுக்கான உரிமையை நீங்க போராடி தான் பெறணும் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். சரி, அப்படி சொல்ல முடியலன்னா கூட இல்லைங்க நாங்க அதெல்லாம் சரி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். அதுக்கு ஒரு பதில் சொன்னாங்க பாருங்க, கனிமொழி கமல்ஹாசனாக மாறிய தருணம் அப்படின்னு இன்டர்நெட் ட்ரோல் பண்ணிட்டு இருந்தாங்க. உண்மையிலேயே கமல்ஹாசன் மாதிரி தான் சொல்லியிருக்காங்க.
நடத்துங்கிறது எங்களுடைய உரிமை, அது எல்லா உரிமையும் போராடி தான் பெறணுமா அப்படிங்கிறது தான் அவருடைய கேள்வியாக இருக்குது. தமிழ் தமிழ்னு சொல்கிறாங்க, தமிழுக்கு.
இல்லைங்க.
தமிழில் நடத்தக்கூடாது அப்படிங்கிறது யாருடைய கருத்தும் இருக்க முடியாது. தமிழ் அதுவும் வந்து முருகன் என்று சொல்லக்கூடிய சூழலிலே அது வந்து தமிழ் கடவுள் என்று கொண்டாடப்படக்கூடிய.
தமிழ் கடவுள் முருகனுக்கு தமிழில் தான் செய்ய வேண்டும் என்று அப்படி இப்படின்னு ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கடைசி வரைக்கும் தமிழ்நாட்டுல இதெல்லாம் ஒரு போராடணுமா, இதெல்லாம் ஏற்கனவே உரிமையாக இருக்க வேண்டாமா அப்படிங்கிறதுக்கு ஆமாவோ இல்லைன்னோ சொல்லலை. கடைசி வரைக்கும் புரியாத மாதிரி கமல்ஹாசன் பாணியிலே பேசிட்டு போயிட்டாங்க. அதான் இப்ப ட்ரோல் செய்யப்பட்டுட்டு இருக்காங்க. சரி, இப்ப இதையெல்லாம் தாண்டி கனிமொழி அவர்கள் எதற்காக இப்ப இந்த இடத்துல ஆஜராகி சீமான் அவர்களை விமர்சிக்கணும்? இதை நல்லா சிந்திச்சு பார்க்கணும். இது வெறுமனே அப்படியே பேசிட்டு கடந்து போற டாபிக் கிடையாது. ஏன் கனிமொழி அவர்கள் சீமானை விமர்சிக்க வேண்டும்? யோசிச்சு பாருங்க, நல்லா புரியும். நம்ம கனிமொழி அக்கா அவர்களுடைய கட்சியினர் திமுகவினர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பனை மரம் ஏறக்கூடிய தொழிலெல்லாம் ஊக்குவிக்கலாமா சீமான் அவர்களே, இதெல்லாம் பிற்போக்குத்தனம் இல்லையா, இதெல்லாம் வந்து ஒரு சாதி குறியீடு இல்லையா, அந்த சமூக மக்கள் முன்னேற வேண்டாமா, ஆ ஊ ஆச்சா பூச்சான்னு பேசுவாங்க. ஆனா நம்ம கனிமொழி அக்கா என்ன தெரியுமா பண்ணுவாங்க, தேர்தல் வர்றதுக்கு ஒரு சில மாதங்களுக்கு முன்பாக தன்னுடைய சமூக வலைதள பக்கங்களினுடைய கவர் போட்டோவை மாத்துவாங்க. என்ன மாத்துவாங்க, அங்க ஒரு பனை மரத்தை நட்டு வைப்பாங்க. கடந்த தேர்தல்களில் வச்சிருக்காங்க, அந்த புகைப்படத்தை காட்டுறேன் பாருங்க. இப்படிதான் இருக்கும் நம்ம கனிமொழி அக்காவினுடைய கவர் போட்டோ. எதுக்கு இருக்கு பனை மரம்? எதுக்கு இருக்கு பனை மரம்? எதுக்கு இருக்குன்னா தூத்துக்குடியில நிக்க போறதுக்கு ஒரு முன்னோட்டமா இருக்கு. எதுக்கு நீங்க தூத்துக்குடியில நிக்கிறீங்க? தமிழ்நாடு இத்தனை தொகுதி இருக்கே, உங்களை எதுக்கு தூத்துக்குடியிலேயே நிக்க வைக்கிறாங்க? இதற்கு சரியான கேள்வி, தரமான கேள்வியை கடந்த ஆண்டுகளிலேயே சீமான் அவர்கள் கேட்டுவிட்டார். கனிமொழியை தூத்துக்குடியில் நிற்க வைப்பது எதற்கு? அவர் நாடார் என்பதாலா? அவர் நாடாரே கிடையாது. கலைஞர் கருணாநிதிக்கு பிறந்தவர்கள் எப்படி நாடாராக இருப்பார்கள் அப்படிங்கிற கேள்வியை ஆணித்தனமா முன் வச்சாரு. அவருடைய அம்மா ராஜாத்தி அம்மாள், அவர் நாடார் சமூகத்தை சேர்ந்தவராம், அதனால் நிற்கிறார்களாம் இப்படிங்கிற விளக்கத்தை வெளிப்படையா சொல்ல மாட்டாங்க. அப்படியே மறைமுகமா பனைமரத்தை நட்டு வச்சு அம்மாவோட பேரை பின்னாடி வச்சு அப்படியே வந்து நிற்பாங்க இங்க வந்து. இது எவ்வளவு ஒரு மோசமான சாதி அரசியல்ன்றதை பொதுமக்கள் பார்த்து புரிந்து கொள்ளுக, பொதுமக்கள் பார்த்து புரிந்து கொள்க. இது ஒண்ணு மட்டும் இல்ல, இதே மாதிரி என்கிட்ட ஒரு மூணு எக்ஸாம்பிள் இருக்கு, ஒண்ணு ஒண்ணா சொல்றேன் கேளுங்க. அடுத்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினோரு மாசத்துக்கு முன்னாடி சீமான் அவர்கள் கலைஞர் கருணாநிதி அவர்களை கலாய்த்து சில பாடல்களை பாடினார். கள்ளத்தனம் செய்யும் கருணாநிதி அப்படிங்கிற மாதிரி ஒரு வைபான ஒரு பாட்டு அது. அந்த பாட்டை அதிமுக மேடைகளில் ஒலிக்கப்பட்ட அந்த பாட்டை சீமான் அவர்களும் பாடி காட்டினார். அந்த பாட்டு செம வைரலாச்சு இல்லைங்களா? அப்போ தமிழ்நாட்டுல திமுகவுக்கு எத்தனையோ அமைச்சர்கள் இருக்காங்க. ஆனா இந்த விஷயத்துல பதில் சொன்னது யாருன்னு பார்த்தா அமைச்சர் கீதா ஜீவன். எங்க இருந்து? தூத்துக்குடியில இருந்து சீமானுக்கு பதில் சொல்றாங்க. ஏன் இத்தனை பேர் இருக்கும்போது எதுக்கு கீதா ஜீவன் பதில் சொல்லணும்? ஏன்னா ரெண்டு பேரும் ஒரே சமூகம். இவங்களை வச்சு சீமான் அட்டாக் பண்ணா அது ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள சுருக்கிடலாம், அவங்க சாதிக்குள்ளே சண்டை போட்ட மாதிரி காட்டிக்கலாம் அப்படிங்கிற ஒரு மோசமான, ஒரு மட்டமான, ஒரு கேவலமான அரசியலை திமுக தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கு. இதை நான் இங்க மட்டும் கவனிக்கல, இன்னொரு விஷயத்திலேயே நான் பார்த்தேன். அன்புமணியவோ இல்ல ராமதாஸையோ விமர்சனம் பண்ணோம் அப்படின்னா அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்களை விட்டு பேச வைப்பது, இதுவும் கடந்த காலம் நடந்திருக்கு. நீங்க எடுத்து பாருங்க. எதுக்கு பேச வைக்கிறீங்க? எம் ஆர் கே பன்னீர்செல்வம் ஏன் பேசணும்? கே என் நேரு பேச சொல்லுங்க.
ஏவா வேலுவை பேச சொல்லுங்க. நோனோ, அந்த சமூகம் அதே சமூகம், இப்படிதான் நாங்க சண்டை போடுவோம் இப்படிங்கிற மாதிரி முழுக்க முழுக்க ஒரு சாதிய மனநிலையில தான் திமுகவினுடைய பதிலடி கொடுக்குற பாணியே இருக்கு அப்படிங்கிறத நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இது மட்டும் இல்ல, மனோ தங்கராஜ் அவர்களை வைத்தும் சீமான் அவர்களை விமர்சிப்பார்கள். அதுவும் சாதி ரீதியாக அவங்களுக்குள்ளே சொல்லிக்கிட்டாங்கன்னா தப்பு இல்லை இல்லையா? அப்போ இந்த அரசியலை நம்ம ரொம்ப நுட்பமா கவனிக்கணும். எப்படி வந்து சாதி ரீதியா சீமான் அவர்களே ஒடுக்க பாக்குறாங்கன்றதை கவனிக்கணும். ஒரு இடத்துல சீமான் அவர்கள் சறுக்கிட்டாருன்னா கதையை முடிச்சிருவாங்க. ஒரு சாதிக்குள்ள அந்த வட்டத்துக்குள்ள அவரை கொண்டு வந்து உட்கார வச்சிருவாங்க. இன்னைக்கு வரைக்கும் எந்த சாதி வட்டத்துக்குள்ளேயும் சீமான் அவர்கள் மாட்டிக்கொள்ளாமல் இருப்பதற்கு அவருடைய நிலைப்பாடுகள் ஒரு மிகப்பெரிய காரணமாக இருக்கு. நாடார் சமூக பெருமைகளை பேசக்கூடிய சங்கங்கள், இயக்கங்கள் சீமான் கிட்ட கூட வர முடியாது. ஏன்னா சீமான் அவர்கள் இதுக்கு முன்னாடி கடந்த காலங்களிலேயே அரசியல் மேடைகள்லேயே சக்கிலியனை தொட்டால் தான் தீட்டு, சாணானை பார்த்தால் தீட்டுன்னு சொல்லி பகிரங்கமா பேசுவார். இப்படி இவர் பேசும் பொழுது அவர் சார்ந்த சமூகத்தில் உள்ள சங்க தலைவர்களே இப்படி எல்லாம் பேசலாமா, நம்ம சாதிக்கு அவமானமா இல்லையா, இப்படிலாம் கொந்தளிச்சிருக்காங்க. குறிப்பா ராக்கெட் ராஜா அவர்கள் ஒரு முறை சீமான் அவர்கள் குறித்து பேசும்போது இனிமே தீட்டுலாம் சொல்லிட்டு இருக்காதீங்க, இனிமே வெட்டு தான் அப்படின்னு சீமான் அவர்களுக்கும் சேர்த்து மிரட்டல் விடுக்கக்கூடிய தோணியில வீடியோ எல்லாம் பேசியிருக்காங்க. சீமான் அவர்களுக்கும் சேர்த்து மிரட்டல் சீமான் அவர்களுக்கும் சேர்த்து மிரட்டல் விடுக்கக்கூடிய தோணியிலெல்லாம் கருத்துக்கள் பதிவு பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே கடந்த கால வரலாறு. எந்த சாதிக்குள்ளேயும் நீங்க சீமான் அவர்களாம் அடைக்கவே முடியாது. அவர் சார்ந்த சமூகத்திற்காக வேலை பார்க்கிறாரு, அவர் சார்ந்த சமூக தலைவர்களுக்காக இருக்காரு, வாய்ப்பே கிடையாது. அவர் எல்லா சமூகத்தையும் தூக்கி பிடிக்கிறாரு. சாதி சங்க தலைவர்கள் சீமான் கூட இருக்கிறாங்க, மாற்று கருத்து இல்லை. ஆனால் சாதியை தூக்கி பிடித்து அவர் கூட இருக்க மாட்டாங்க. சமூக ஒற்றுமை, தமிழர் ஒற்றுமை, எல்லாரும் ஒன்னா இருப்போம், இப்படிப்பட்ட கருத்தை சொல்லிக்கிட்டு தான் அவர் கூட இருக்க முடியும். ஒரே மேடையில பல சாதி சங்க தலைவர்களை ஏற்றி தமிழர் ஒற்றுமை பேச வைத்த தலைவரும் சீமான் அவர்களே. சமீபத்தில் நடந்த சாதிவாரி கணக்கெடுப்பு, பஞ்சமர் நிலமீட்பு போராட்டத்துல இப்படிப்பட்ட அரசியல் தான் சீமான் அவர்கள் பண்ணிட்டு இருக்காரு. ஆனால் இவரை கைது செய்வதற்கு இங்க ஒரு மிகப்பெரிய சூழ்ச்சி நடந்து கொண்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும். இப்ப நம்ம இவ்வளவு நேரம் பேசின விஷயத்தை வச்சு சீமான் அவர்களை பனை மரத்திலிருந்து கள் இறக்கியதற்காக கைது செய்ய போகிறார்கள் அப்படி என்று தப்பு கணக்கு போட்டு விடாதீர்கள். அது நடக்க போவது கிடையாது. இந்த மாதிரி ஒரு விஷயத்துல சீமானை கைது பண்ணா சீமானுக்கு பேர் கிடைக்கும், சீமானுக்கு பெருமை கிடைக்கும், சீமானை நோக்கி மக்கள் திரண்டு வருவார்கள். அப்போ அது நடக்கக்கூடாது. அப்ப சீமானை எப்படி கைது பண்ணணும்? பெங்களூர்ல இருந்து ஒருத்தங்களை கூட்டிட்டு வரணும், அவங்கள வச்சு சீமானுக்கு எதிராக வீடியோ போட வைக்கணும், அவங்கள வச்சு வழக்கு போட வைக்கணும், அதுல கைது பண்ணணும். அப்பதான் சீமான் வந்து அவமானப்படுவார், சீமானுக்காக மக்கள் இறங்கி பேச மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு கேவலமான ஒரு அரசியலை கையில் எடுப்பார்கள். இது சீமானுக்கு மட்டும் நடக்கிறது கிடையாது. சமீபத்துல ஊடகவியலாளர் சவுக்கு சங்கருக்கு நடந்திருக்கு. நல்லா உன்னிப்பா கவனிங்க. பல வருஷமா சவுக்கு சங்கர் அவர்கள் திமுகவிற்கு பெரிய தலைவலியா இருக்காரு, மாற்று கருத்தே இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு முன்னாடி வரைக்கும் திமுகவினுடைய ஆதரவாளராக இருந்த சவுக்கு சங்கர் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு திமுக ஆட்சி அமைத்த பின்பு திமுகவிற்கு எதிர்நிலை எடுக்கிறார். அன்னையிலிருந்து சவுக்கு சங்கர் எப்படியாவது காலி பண்ணணும்னு திமுக காரங்கெல்லாம் தலையில துண்டை போட்டு சுத்திட்டு இருக்காங்க. இப்ப ஜி ஸ்கொயர் பிரச்சனையில இருந்து கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் எல்லா பிரச்சனையிலையும் திமுகவினுடைய திட்டங்களை விமர்சித்து பேசக்கூடியவர் சவுக்கு சங்கர் அவர்கள். அந்த எந்த திட்டத்திலையுமே அரசாங்கத்துக்கு எதிராக அவதூறு பரப்புறாரு, முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு எதிராக அவதூறு பரப்புறாருன்னு சொல்லி கைது பண்ணியிருக்கவே மாட்டாங்க. அந்த எந்த பிரச்சனையிலையுமே முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு எதிராக அவதூறு பரப்புகிறார், அரசாங்கத்திற்கு எதிராக அவதூறு பரப்புகிறார்னு சொல்லி எந்த வழக்கும் போட்டு அவர் கைது செய்ய மாட்டாங்க. மாறாக பெண் காவலர்களை இழிவாக பேசிவிட்டார் அப்படின்னு சொல்லி அந்த பெண்கள் சம்பந்தப்பட்ட மாதிரி ஒரு வழக்கு ஒன்று போட்டு யாருமே ஆதரவுக்கு வராத மாதிரி ஒரு சர்க்கம்ஸ்டான்சஸை கிரியேட் பண்ணி அப்புறமா அரெஸ்ட் பண்ணுவாங்க. எவ்வளோ ஒரு மோசமான அரசியல் பார்த்தீங்களா? அந்த சமயத்தில் நல்லா யோசிச்சு பாருங்க. சவுக்கு சங்கர் அவர்களுக்கு ஆதரவளிக்கிறதுக்கு முன்னாடி எல்லாருமே ஒரு இக்கு வச்சு ஆதரிப்பாங்க. சவுக்கு சங்கர் அப்படி பேசியிருக்க கூடாது, இருந்தாலும் இது அதிகமான நடவடிக்கை அப்படிதான் பேச வைப்பாங்க. இதெல்லாமே ஒரு டெக்னிக். இது மாதிரி தான் சீமான் அவர்களையும் எப்படியாவது வளசரவாக்கம்ல வச்சு அவரை வந்து நம்ம கைது பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி திட்டம் போட்டாங்க விஜயலட்சுமி அவர்களுடைய வழக்குல. ஆனா வளசரவாக்கம்ல காவல்துறையினர் எதிர்பார்க்காத அளவிற்கு மக்கள் திரண்டுட்டாங்க. ஏன்னா இந்த பிரச்சனைக்கு கைது பண்ணா மக்கள் கூட மாட்டாங்கன்னு பார்த்தோம், இதுக்கும் வந்துட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி பெரும் திரளாக மக்கள் வந்துட்டாங்க. அன்னைக்கு நீங்க கைது பண்ணியிருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும் தமிழ்நாட்டுல சட்ட ஒழுங்கு எப்படி இருந்திருக்கும். அன்று இரவு மட்டும் நீங்கள் சீமானை கைது பண்ணியிருந்தீங்கன்னா நிச்சயமா சட்ட ஒழுங்கு பாதிக்கப்பட்டிருக்கும். அதனால நீங்க கைது பண்றதுக்கு தயங்கி வெளியே விட்டீங்க. சீமான் அவர்கள் மட்டும்தான் தொடர்ச்சியா முடிஞ்சா கைது பண்ணி எந்த வழக்கு வேணாலும் போடுன்னு எல்லாத்தையும் எதிர்கொள்ளக்கூடிய மனநிலையில் இருந்து கொண்டிருக்கிறார். அதனால நாம் தெரிஞ்சுக்கணும், இந்த ஆளும் அரசானது எப்படி ஒரு அரசியல் தலைவனை கேரக்டர் அசாசினேஷன் செய்து கைது செய்வார்கள் அப்படின்னு. அவர்களுடைய நற்பெயரை கெடுத்து மக்கள் மத்தியில் அவர்களுக்கு ஆதரவு இல்லாதது போல் ஒரு சூழலை உருவாக்கி அப்புறம் கைது பண்ணுவாங்க. அந்த மாதிரி நாளைக்கு சீமான் அவர்கள் நடந்தாலும் நாம ஒரு எச்சரிக்கையோட, ஒரு முன்னெச்சரிக்கையோட, ஒரு விழிப்புணர்வோட இருக்கணும் அப்படின்றத நான் சொல்ல வரேன். நிச்சயமா இந்த பனைமரம் ஏறின வழக்குல சீமானை தொட மாட்டாங்க. தொட்டா சீமானோட வளர்ச்சி அளவுக்கு அதிகமா இருக்குன்னு தெரியும். ஆனா இதை மனதில் வைத்துக் கொண்டு அடுத்து ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தி கொண்டு வருவார்கள். அதில் சில கைது முயற்சிகளையும் செய்வார்கள். அப்போது நாம் இதையெல்லாம் ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். ஓ, இதெல்லாம் நடந்திருக்கு, இதுக்காக தான் பண்றாங்க போல அப்படிங்கிற அந்த ஒரு புரிதல்ல இனி வரக்கூடிய காலங்கள்ல அரசாங்கத்தினுடைய நடவடிக்கைகளை நாம் உற்று நோக்க வேணும் அப்படிங்கிறத நான் சொல்ல வர விஷயம். இந்த கருத்தை பத்தி பேசும்போது ஒரு திரைப்பட காட்சி ஒன்று ஞாபகத்துக்கு வருது, அதை மட்டும் சொல்லிடுறேன். அசுரன் படம் எல்லாருமே பார்த்திருப்போம். வெற்றிமாறனுடைய இயக்கத்தில் எடுக்கப்பட்ட படம். அந்த படத்துல ஒரு காட்சி வரும். நம்ம சிவசாமி அவர்களுடைய மகன் டிஜே, படத்துல அவர் என்ன பேருன்னு தெரியல, அவர் வந்து அங்கிருந்த பண்ணையார ஓங்கி செவிலே வந்து அடிப்பாப்புல. சினிமா தியேட்டர்ல படம் பார்த்துட்டு இருப்பாரு. அவரை வந்து டாய்லெட் பக்கத்துல கூட்டிட்டு வந்து அடிப்பார், கன்னத்திலே செருப்பை கழட்டி அடிப்பார். அப்படி அடிச்சதுக்கு பின்னாடி போலீஸ் வந்து அவர் கைது பண்ணி கூட்டிட்டு போவாங்க. அடுத்த நாள் நம்ம சிவசாமி கிட்ட பட்டாசு பாலு வந்து சொல்லுவார், என்னன்னா, என்னப்பா நம்ம பையனை கைது பண்ணிட்டாங்களா, என்ன கேஸ் போட்டிருக்காங்க அப்படின்னு கேட்கும்போது திருட்டு கேஸ் போட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம பசங்க வீரமாவே ஒரு விஷயத்த பண்ணாலும் அதுக்கு திருட்டு பட்டம் கட்டுறாங்க பாத்தீங்களா அப்படின்னு அவர் சொல்லுவார். அது ரொம்ப ரொம்ப ஒரு அருமையான வசனம். அது நிகழ்கால அரசியல் நிகழ்வுகள் கூட பொருத்தி பார்க்கும்போது தான் நமக்கு புரிய வருது, ஓ இதெல்லாம் உண்மைதான் போல அப்படிங்கிற மாதிரி. அது சவுக்கு சங்கர் நடந்தாலும் சரி, சீமானுக்கு நடந்தாலும் சரி, இங்க இருக்கக்கூடிய யாருக்கு நடந்தாலும் சரி, இப்படிதான் அவர்கள் கைது பண்றாங்க. ஒரு பிரச்சனையை விட்டுட்டு அவர்கள் அவமானப்படும்படியாக ஒரு பிரச்சனையை உருவாக்கி அதில் அவர்களை கைது பண்ணி அவர்களினுடைய பெயரை கெடுக்க பார்ப்பாங்க. அதனால இனி வரும் காலங்களில் நாம் விரும்பக்கூடிய அரசியல் தலைவர்களுக்கு இது மாதிரியான அடக்குமுறைகள் ஒடுக்குமுறைகள் நடந்தாலும் நாம் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். அவர்களினுடைய திட்டங்களுக்கு ஏமாறக்கூடாது அப்படிங்கிறதா என்னோட எண்ணம். நன்றி.